Hello friends, welcome back to Raja Bagya kitchen and vlog viewers.
காமிங்க.
இன்றைக்கி வந்து நான் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி வந்து அந்த செடிக்கெலாம் வந்து பூஞ்செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து ம மருந்து அடித்தோம்.
இது எவ்வளோப்பா ஊற்றணும்? ஐம்பது மில்லி.
ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி வீடியோ போ போட்டிருக்கேன். இது வந்து எக்கோ எக்கோலாக்ஸ் அப்படிங்கிற மருந்து.
காமிங்க மருந்து எழுதியிருக்குதே காமிங்க.
இந்த மருந்து வந்து ஐம்பது மில்லியில் ஐம்பது மில்லி மருந்துக்கு வந்து பதினாறு லிட்ரு வந்து தண்ணி, அந்த பதினாறு லிட்ரு தண்ணிக்கு வந்து ஐம்பது மில்லி மருந்து வந்து நம்ம போடணும்.
எக்காலஸ்
ஸோ அதை தான் இந்த வீடியோ நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எக்காலக்ஸ் ஐம்பது மில்லி தண்ணி வந்து எவ்வளோப்பா?
பதினாறு மில்லி.
ஆ
பதினாறு மில்லி.
பதினாறு மில்லியா? எத்தனை லிட்டருப்பா?
பதினாறு லிட்டர்.
பதினாறு லிட்டரும் ஐம்பது மில்லி எக்காலக்ஸா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், லெமனு மரம் ஏற்கனவே நல்லா காய் காய்ச்சிருக்காங்க.
எண்ணூறுரூவாய்க்கு வேலை பார்த்துட்டா இன்னைக்கு வேலை உனக்கு கட்டு. அது போயிட்டாரா ஐயா?
என்
அதை முடிச்சிட்டாரா? அப்போ அங்கே போ, கொஞ்சம் ரெடி.
எங்க அந்த பூச்செடியா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, பூந்தொட்டியெல்லாம் கொண்டு போய் வச்சுருந்தோம்ல, அந்த பூந்தொட்டிக்கு தான் வந்து இப்போது அந்த மருந்து வந்து அடிக்க போகிறோம். ஸோ அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ அன்றைக்கி வந்து ஜீப்பில் போனோம். ரொம்ப டிஸ்டன்ஸ் குறவு தான், பட் நிறைய பூந்தொட்டி எடுத்துகிட்டு போகிறதுனால தான் ஜீப்பில் போனோம். ஸோ இன்றைக்கி வந்து நடந்தே தான் போகிறோம். வீட்டிலேருந்து ரொம்ப கிட்ட தான் இந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலைக்கெலாம் வந்து ஆள் இருக்குது. ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. அதாவது இது வந்து இந்த மருந்து எதுக்கு அடிக்கிறோம் அப்படின்னா, இலை பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ ப பூக்கிற செடிகளுக்கெலாம் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் வந்து இந்த மருந்து அடிக்கிறாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு இது இந்த பூஞ்செடிக்கு மட்டும் இல்லை, ஏலை செடிக்கு மருந்து அடிக்கணும்னா கூட இவங்க தான் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ரெடி பண்ணுவாங்க. ரெண்டு பேர் வேலைக்கு இருக்காங்க, இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் தான் செய்வாங்க. அது திரும்ப வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வார்டு மெம்பர், அதாவது அங்கே வந்து கவுன்சிலர்னு சொல்லுவாங்கள்ல, அவர் தான் கவுன்சிலராக தான் இருக்காங்க.
கீழே பார்த்து தான் வரேன்.
ஸோ வசதி வாய்ப்பு எல்லாம் இருந்தாலுமே இப்போவும் எளிமையாக எல்லா வேலையும், காட்டு வேலை எல்லா வேலையும் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எளிமையான ஒரு அரசியல்வாதிகள்லாம் பார்க்கவே முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் என்னுடைய கணவர். ஹஸ்பண்ட் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, எவ்வளோ பைசா பணம் எது இருந்தாலுமே வந்து உழைக்கிறத வந்து உழைச்சிட்டு தான் இருப்பாங்க. இதனால் வந்து நமக்கு நோயும் இருக்காது, அதே மாதிரி உடம்புக்கும் நல்லது. அதை நான் திரும்ப வந்து நம்ம செய்கிற வேலையை கிளியராக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி செய்கிறாங்க. ஸோ அதை ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோவில் அதை சொல்லியிருக்கிறேன்.
அப்புறம் நாளைக்கு நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இல்லை நான் வரும்போது குடி.
ம் மேடம், அங்கிட்டே நான்
அதுக்குள்ள கடை எங்கே இருக்குது? சரி பரவாயில்ல பரவாயில்ல. நான் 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 எடுத்து வரேன்.
சரி, பைசா வச்சுருக்கீங்களா?
பைசாவா?
ம் ம் சரி.
இன்னைக்கு நாளைக்கு கிடைச்சா போதுமா? ஏடிஎம்ல எடுக்கணும் எல்லாம். கூகுள் கூகுள் பே இருக்கா?
கூகுள் பே என்கிட்ட இல்லை.
போயிட்டு கூப்பிடுங்க.
போச்சுன்னா
அது வேறு பிரச்சனை இருக்கு.
அது இருக்குல்ல.
அப்புறம் நாளைக்கு வாங்க. ரெண்டு எவ்வளோ வேணும்?
நீங்கள்
சரி நாளைக்கு வாங்க. ஆ சரி.
இந்த பூ வந்து லில்லி பூ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரோட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இங்கெல்லாம் சும்மா ரோட்டில் முளைச்சி கிடக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூ. இது என்ன மரமா? இது என்ன மரம்?
பண்ணிட்டு இருக்கேன்.
பன்னீர் கொய்யா. இது நட்டு வைக்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஏற்கனவே, அதை வேணால் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இதான் இப்போ பூச்சி நேரத்துக்கு ஒரு வெள்ளை வெள்ளையா இந்த இதுக்காக வேண்டி அடிக்கும்.
இந்த
இந்த இலையை அப்படியே கடிச்சு சாப்பிடுவோம்.
அந்த பூச்சிக்காக தான் இந்த மருந்து அடிக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை பெஞ்சு நான் வெயில், அதனால் இந்த ஏல செடியை வந்து நினைக்கிறோம். இது வந்து தண்ணி வந்து அந்த மலையிலேருந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், அங்கே இருக்கு பாருங்க, அங்கேருந்து வருது இந்த தண்ணி. பூத்து தண்ணி இயற்கையாக வர்றது. நமக்கு மோட்ரு எதுவுமே போடாமல் இயற்கையாக வர்றது இந்த தண்ணி. செடியெல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சுன்னு. ஸோ அதுக்கு தான் நினச்சிட்ருக்கோம் செடியெல்லாம்.
நவ மரம்
இது வந்து நவாப்பழ மரம். இது நட்டு வைக்கிறது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பூச்சி வந்தால் இந்த இப்படி கடிக்க போகிறப்ப இந்தா இந்த இலைய இந்த இப்படி கடிச்சு சாப்பிட்ருவோம் பூச்சி.
இலையை தின்றுருக்கு பாருங்க.
இந்தா இந்த இதை பாரு, புது இலையை கடிச்சு சாப்பிடும்.
ஸோ அதுக்கு தான் இந்த மருந்து.
இது கொய்யாம கொய்யா மரம் இலையும் இலையும் சாப்பிட்டுக்கும்பா.
ஆ
இந்தா இந்தா இப்படி இந்தா இந்த சாப்பிடுதா அதுதான் அந்த மாதிரி.
இந்த சாப்பிட்ருக்குல்ல.
காய் போட்டுருச்சுன்னப்பா,
இந்தா
காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு இந்த மரம். இப்போ அங்கே உள்ள மிளகா செடிக்கு அடிக்க சொன்னாங்கப்பா அம்மா.
இல்லை.
அங்கே அந்த மூ மூலையில் இருக்குல்ல அங்கே கத்திரிக்காயெலாம்.
ஓ, அதுக்கா?
ஆ
இந்த இதுல இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குப்பா, அதான் பூச்சி.
இந்த பூச்சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மருந்து. ஏழை செடிக்கு வராதாப்பா பூச்சி?
அதுக்கு மருந்து அடிச்சோம்ல.
அடிச்சாச்சு என்னப்பா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோ முடி முடியுது. ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு டாப்பிக்கோட உங்களை பார்க்குறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.